ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு குரல் கொடுக்கும் முதலமைச்சர் வாக்குரிமை பல பேரிடம் பறிக்கப்பட்ட பின்பு ஏன் ஒற்றை வார்த்தை கூட சொல்லாமல் இருக்கிறார் என்பதுதான் எங்க சந்தேகம் ஏனென்றால் பார்த்து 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 ஏனென்றால் நான் நான் போட்டியிட்ட நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருநூத்தி ஒன்று இருநூத்தி ரெண்டு தொகுதிகள் கவுன்சிலராக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்காக விழுந்த வாக்குகள் நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன் வாக்குரிமை பறிக்கப்பட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கூட்டணி கட்சிகளும் ஏன் மௌனம் சாதிக்கிறீர்கள் மக்களின் உரிமையை பெற்று தருகிறோம் எங்க உரிமையை விடவே மாட்டோம் நாங்கள் உரிமை எல்லோரும் பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் மாநில உரிமையை நாங்கள் மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் முதலமைச்சர் அவர்கள் மக்களின் ஜனநாயக உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை இதைத்தான் நான் கேட்கிறேன் நீங்க வந்து உரிமையை நாங்கள் மீட்டெடுக்கிறோம் என்றால் வாக்குரிமை மக்களின் உரிமை நாளைக்கு மக்களை ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறார்கள் கேள்விப்பட்ட ஏன் கூட்டணி கட்சிகளும் சரி முதலமைச்சரும் சரி வாக்குரிமை பறிக்கப்பட்டதற்கு ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை உள்நோக்கம் இருக்கிறது ஏனென்றால் இவர்கள் ஊழியர்களை வைத்து என்னன்னா மாநில தேர்தல் ஆணையம் தான் அதை சரி செய்து கொண்டிருந்தது இன்னும் சொல்ல போனா நான் சொல்ற டி நகர்ல ஏற்கனவே கவுன்சிலர்ல

இது வேண்டுமென்றே நடத்தப்பட்டது என்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது என்பதை தான் நான் சொல்றேன் வெற்றி பெறதான் போறோம் நாம் நிச்சயமாக வெற்றி பெற போல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை ஆனா மக்களின் உரிமை பறிக்கப்படும் பொழுது அதற்கு குரல் கொடுக்கணுமா வேண்டாமா மக்களின் உரிமை பறிக்கப்பட்டு அதற்கு குரல் கொடுத்தால் தோல்வி பயம் என்று சொன்னால் தோல்வி பயத்துல இப்ப அமுக்கமா இருக்கீங்கன்னு நான் சொல்றேன் மறுபடியும் மக்களின் உரிமை பறிக்கப்பட்ட போது ஒருவரின் உரிமை கூட பறிக்கப்படும் போது ஏன் நீங்கள் மௌனம் சாதிக்கிறீர்கள் ஸ்டாலின் மட்டும் இல்ல அவரு கூட்டணி கட்சிகள் எல்லாருமே மௌனமா இருக்காங்க அப்பனா என்ன அர்த்தம் வேண்டும் என்று இது நடத்தப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் குற்றம் சார்